எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை நம்மளுடைய சேனலிலே பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய ஆதரவும் தொடர்ந்து நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக மிக பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலை பற்றி சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது நினைத்தவரையெல்லாம் வசியம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறை, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக அட்டகர்மங்களில் முதல் நிலையாக வருவது வசியம். வசியம், மோகனம், ஸ்தம்பனம், வேதனம், உச்சாரணம், வித்வேஷனம், மாரணம், ஆக்ருஷ்ணம் என்று 8 வேலைகள் இருக்கு. இந்த 8 வேலைகளுக்கும் முதல் நிலையாக வருவது வசியம் என்று அழைக்கக்கூடிய அந்த நிலை. வசியத்தில் உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. மனித வசியம், மிருக வசியம், தேவதை வசியம், ராஜ வசியம் என்று நிறைய இருக்கிறது. இதுல மனித வசியம் என்ற பிரிவிலே வரக்கூடிய விஷயத்தை நான் இப்பொழுது இந்த பதிவிலே சொல்ல போகிறேன். இதை செய்தால் விரும்பிய ஆண் பெண் யாவரும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கிற பல நண்பர்கள் வசியம் என்று சொன்னவுடன் சில தவறான கருத்துக்களை மனதில் பதிச்சுக்கிறாங்க, இது தவறுங்கிறாங்க. ஆக்சுவலா வசியம் என்பது என்னவாக இதுல எடுபடும்னு கேட்டா, நம்மளை விரும்பாதவர்களுக்கும் நம்மீது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அவங்களுடைய மனதில் செலுத்த வைக்கிறது தான் வசியமே தவிர, மற்றபடி நீங்க வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒருத்தரை வசியம் பண்ணிட்டா அவங்க நில்லுன்னா நிற்பாங்க, உக்காருன்னா உக்காருவாங்க, உங்களோட வீட்டில் இருக்க பணங்காசை போய் எடுத்துட்டு வானா எடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. இதை நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வசியம் என்பது இதை நாம செஞ்சா நம்ம மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு. இங்கிலீஷ்ல டெலிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெலிபதி அப்படிங்கிற முறை ஒருவரை தினமும் ஒரு 10 நிமிடம் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருந்தால் குறுகிய நாளில் ஒரு 5 நாள் 10 நாளுக்குள்ள நினைத்தவர் யாராக இருந்தாலும் அவர் உங்களை வந்து சந்திப்பார், உங்களை பார்ப்பார் அப்படிங்கிறது ஒரு விஞ்ஞான ரீதியான டெலிபதி அப்படிங்கிற ஒரு முறை. இந்த முறை பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த வசிய முறை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க யார மனசுல நினைக்கிறீங்களோ அவங்கள பௌர்ணமி நாள் ஒரு தினத்தில் இதை செய்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள். கண்டிப்பா ஆவாங்க, அதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னா வெள்ளை கட்டிகள், அதாவது வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது சர்க்கரை. சர்க்கரைனா சாதாரண வெள்ளை சர்க்கரை. இந்த மூணுல நீங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். வெள்ளை கட்டினாலும் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரைனாலும் எடுத்துக்கலாம், வெள்ளை சர்க்கரைனாலும் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு நிறைந்த பௌர்ணமி நாளன்று நீங்க காலையில இதை செய்ய வேண்டும். வீட்டின் நிலைவாசலுக்கு முன்னாடி நின்னுக்கலாம். நின்றுட்டு மனசார இறைவனை வேண்டிக்கணும். முடிஞ்சா உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கணும். நிலைவாசலின் முன் நின்று குலதெய்வத்தை வேண்டுவது அவ்வளவு சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு வீட்டின் நிலைவாசலில்தான் அவர்களின் குலதெய்வம் இருக்கும். பல பேர் இன்னைக்கு குலதெய்வ வசியம் பண்ண முடியலன்னு வருத்தப்படுறாங்க, குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கலன்னு வேதனைப்படுறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா நிலைவாசலில் சுத்தம் பண்ணி, அதாவது தண்ணீரை ஊற்றி கழுவிட்டு மஞ்சள் பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி மனசார குலதெய்வத்தை வேண்டினீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேங்க, 100% சொல்றேங்க, குலதெய்வம் உங்களுக்கு வசியமாகும். குலதெய்வம் உங்களுடைய இல்லத்திற்கு வரும். உங்களுடைய வினைகளை தீர்த்து, கஷ்டங்களை தீர்த்து, கடன் சுமையை தீர்த்து உங்களுக்கு அனுகிரகம் புரியும். வீட்டுல செல்வ செழிப்பா இருப்பாங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமையோட இருப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு குறை இருக்கும். ஒண்ணு கல்யாணம் ஆகாம இருக்கும், குழந்தை பிறக்காம இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதாவது குழந்தைக்கு உடல் கோளாறோட பிறக்கும். இந்த மாதிரி வழி வழியா சாபங்கள் வரும். இதுக்கு காரணம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு சரியா செய்யாததும். ஸோ இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது குலதெய்வத்தினுடைய சாபமும் நீங்கி உங்களுக்கு குலதெய்வ அருளும் கிடைக்கும். சரி, இப்பொழுது இந்த மனித விஷயம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பௌர்ணமி நாள் அன்று காலையில பிரம்ம முகூர்த்தமா இருந்தா சிறப்பு, 3:30 to 5 அதுக்குள்ள நீங்க நிலைவாசலுக்கு முன்னாடி நின்றுட்டு கையில கொஞ்சம் வெள்ளை கட்டி எடுத்துட்டு கண்களை மூடிட்டு எந்த பெண்ணோ அல்லது ஆணோ யாரனாலும் மனசுல நினைச்சிட்டு அவங்க எனக்கு வசீகரணமாகணும், என்கிட்ட நல்ல முறையில பழகணும், அன்பா நடந்துக்கணும் அப்படின்னுட்டு. இது உறவினர்களுக்காக செய்யலாம். நம்மோடு பழகி பேசி திடீர்னு ஒரு கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்க நினைச்சு செய்யலாம். ஒண்ணு.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க, கணவன் கோச்சிட்டு போயிட்டார், செய்யலாம். பிள்ளைகள் கோச்சிட்டு போச்சு, செய்யலாம். விரும்பியவர்கள் ஆணோ பெண்ணோ நம்மோடு பேசாம போயிட்டாங்க, நல்லா இணக்கமா இருந்தோம், பேசாம போயிட்டாங்க, செய்யலாம். மனசுல மனதார நீங்க நினைச்சிட்டு பிரச்சனை தீரணும்னு நினைச்சிட்டு அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி நீங்க ஒரு 10 நிமிஷம் பிரார்த்திச்சுட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியிலோ அல்லது ஏதேனும் ஒரு மரத்திற்கு அடியிலோ போட்டுவிட வேண்டும். தயவு செய்து இந்த பரிகாரத்தை அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யும் நோக்கத்தோடு செய்யாதீர்கள். கண்டிப்பா செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அது உங்களைத்தான் வந்து சேரும். மாந்திரீகம் என்பது ஒரு கத்தியை போன்றது. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். ஒரு கலையை தவறாக பயன்படுத்தினால் அந்த கலை உங்களை கெடுக்கும். ஆனால் மாந்திரீகத்தை தவறாக பயன்படுத்தினால் உங்கள் வம்சத்தையே அது அழிக்கும். ஸோ அதனாலதான் மாந்திரீகத்தை எல்லாராலையும் கத்துக்கவும் முடியாது, எல்லாராலையும் பட்டுப்பட்டுன்னு செஞ்சிடவும் முடியாது. ஸோ நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். ஆச்சுங்களா? அதாவது மலையளவு துன்பத்தையும் மாந்திரீகத்தை பயன்படுத்தி கடுகளவு துன்பமாக மாற்றி பெரும் இன்பத்தை உங்களால் கொண்டு வர வைக்க முடியும். கண்டிப்பா வைக்க முடியும். அதுக்குத்தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லப்படுது. ஸோ இது வந்து குறிப்பா சொன்னா இது வந்து வசீகரம். இந்த இனிப்பு பொருள்னாவே சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் வசிய கிரகம். குறிப்பா பெண்ணை வசியம் செய்ய, ஆணை வசியம் செய்ய இந்த சுக்கிர கிரகம் பயன்படும். ஸோ இந்த இனிப்பை பயன்படுத்தி செய்யற இந்த வழிபாட்டை செய்யறதுனால கண்டிப்பா விரும்பியவர்கள் உங்களுக்கு வசீகரணம் ஆவாங்க. கண்டிப்பா செய்து பயனினை அடையுங்க. பௌர்ணமி நாளன்று செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில இருந்திருக்குன்னு நம்புறேன். மற்றுமொரு ஆன்மீக வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.